புரட்சித் தலைவி ஜெ.ஜெயலலிதா அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் அவலூர்பேட்டையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் புண்ணியமூர்த்தி தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ஆக தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நாங்கள் எதிர்கட்சியில் இருக்கிறோம். அம்மா இறந்துட்டாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் அம்மாவுடைய பிறந்த நாளை எங்களால் எங்கள் சக்திக்கு முடிஞ்ச வித நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கு யாருடைய பிறந்த நாள்? யாருடு? இன்னைக்கு இந்த முதலமைச்சர் பிறந்த நாள். எங்கேயாவது எந்த பூஜை ஏதாவது எங்கேயாவது ஒன்று பற்றி ஒரு சாக்லேட் கொடுத்தாங்களா? ஒரு சாக்லேட் யாராவது கொடுத்தாங்களா உங்களுக்கு? அதான் அண்ணா திமுக தான். அண்ணா திமுக கொடுக்கும், திமுக புடுங்கும்.
விழுப்புரம் மாவட்டம் என்று சொன்னால் இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இந்த கோட்டைக்குள் எந்த கொம்பனும் ஊடுருவி ஓட்டை போட முடியாது என்கிற அளவிற்கு கடமமைத்துக் கொண்டிருக்கிற இந்த மாவட்டம். அப்படி சிறப்புக்குரிய இந்த மாவட்டத்தில் இன்றைய தினம் நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற, நம்முடைய உணர்வெல்லாம் கடந்து நிற்கிற புரட்சி.